கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்தில் ஊதியமின்றி கலீஃபா உத்தியோகம் பார்த்தார்கள். கலீஃபா பணிச்சுமை வருவாய் தேடும் வாய்ப்பை குறைத்தபொழுது குடும்ப செலவிற்கு ஒரு நாளைக்கு 2 திர்ஹங்கள் பெற்றார்கள். சலிக்காத மாவில் ஜைத்தூன் எண்ணெயில் சுட்ட சாதாரண ரொட்டியே அவர்களின் குடும்ப உணவு. கலீஃபாவை காண வருவோர் அவ்வுணவை சாப்பிட சிரமப்படுவர். ஒருமுறை கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணவு உண்ணும் பொழுது அஜர்பைஜானின் ஆளுநர் ஹழ்ரத் உத்பா இப்னு பர்கத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவை காண வந்தார். கலீஃபா ஆளுநருடன் உணவை பகிர்ந்து கொண்டார். ஒரு கவளம் வாயிலிட்ட ஆளுநர் அல்லல்பட்டு அதோடு உண்பதை நிறுத்தினார். கலீஃபா காரணம் கேட்டவுடன், சலிக்காத மாவை ஜைத்தூன் எண்ணெயில் சுட்டு எப்படி சாப்பிட முடிகிறது? மாவைச் சலித்து மணமுள்ள எண்ணெயில் சமைத்து சாப்பிடக்கூடாதா? என்று வினவினார். சலித்த மாவையும் தரமான எண்ணெயையும் எல்லா மக்களும் உண்ணும்பொழுது நானும் உண்ணலாம். அந்நிலை வரும் வரை ஏழைகள் எதை உண்கிறார்களோ அதையே நானும் உண்பேன். மறுமையின் அச்சம் இல்லாதிருந்தால் என் வீட்டில் உயர்ந்த உணவுகளை சமைப்பேன். கலீஃபாவின் பதிலைக் கேட்டு ஆளுநரின் கண்கள் கலங்கின. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபா ஆன பிறகு சலித்தமாவில் ரொட்டி தயாரித்து உண்டதே இல்லை. அஜர்பைஜான் திரும்பிய ஆளுநர் கலீஃபாவிற்கு அன்பளிப்பு அனுப்பினார். பொதுநிதி பைத்துல்மாலுக்கு பொருள் வந்திருப்பதாக பிரித்த கலீஃபா அதில் அஜர்பைஜானில் தயாரிக்கப்படும் நெய்யுடன் கலந்த பேரித்தங்கனி பாத்திரங்களில் இருப்பதைக் கண்டார். ஒன்றை எடுத்து வாயிலிட்ட கலீஃபா அதன் சுவை மிகுதியை உணர்ந்து, அஜர்பைஜானின் அத்தனை மக்களும் அதை சாப்பிடுகிறார்களா? என்று கேட்டார். இல்லை என்ற பதில் வந்ததும் பொருள் கொண்டு வந்தவர்களை திரும்ப எடுத்துச் செல்ல பணித்தார். கலீஃபாவின் கடுமையான எச்சரிக்கை கடிதம் ஆளுநருக்கு அனுப்பப்பட்டது. நெய்யில் பொரித்த பேரித்தங்கனி உங்களுடைய சொந்த உழைப்பால் உங்களுக்கு கிடைத்ததா? உங்களின் பெற்றோர் விட்டுச் சென்று உங்களுக்கு கிடைத்த உடைமைகளிலிருந்து நீங்கள் பெற்றதா? அப்படியாயின் அதை நீங்கள் உண்ணலாம். இல்லையேல் எல்லா மக்களுக்கும் எளிதில் கிடைக்கும் எளிய உணவையே நீங்கள் உண்ண வேண்டும் என்று எச்சரிக்கப்படுகிறது. மகன் ஹழ்ரத் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயர்ந்த குதிரை ஒன்றை விற்பனை செய்வதைப் பார்த்த கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அக்குதிரையை வாங்கியது வளர்த்தது பற்றி விசாரித்தார்கள். அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சொந்த பணத்தில் வாங்கப்பட்ட அந்த குதிரை அரசு நிலத்தில் மேய்ந்தது என்றறிந்து, அரசு உணவைத் தின்ற அக்குதிரை அரசுக்குச் சொந்தம் என்று கூறி குதிரையை அரசிடம் ஒப்படைக்கச் செய்தார். கஜானாவில் உள்ள பொது நிதி பொது மக்களுடையதே. ஆளும் அதிபதிகளின் ஆடம்பர வாழ்க்கைக்கு உரியதல்ல என்பதை செயல்படுத்திய செம்மல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி மிகவும் மதிக்கத்தக்கது.